نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى في القرآن المجيد: <clears throat> فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال النبي صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகிற்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மேலும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழப்போகின்ற, வாழ்ந்து மரணித்த அனைத்து முஸ்லிம்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இந்த சிறப்பான நாளில் இந்த சிறப்பான நேரத்தில் உங்களையும் என்னையும் எவ்வாறு இங்கு ஒன்று கூட்டினானோ அதே போல் நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எங்கக்கூடிய உயர்தர சுவனத்தில் நம்முடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியினருக்கும் எனக்கும் என்னுடைய சந்ததியினருக்கும் தந்தருளாக.
எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி சில ஆண்டுகள் நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அருள்மறையான் திருக்குர்ஆனில் கூறுகின்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் ஈமான் கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். கிட்டத்தட்ட முஃமின் முஃமினூன் என்கக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையான் திருமறை குர்ஆனில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் பயன்படுத்தியிருக்கின்றான். 200க்கும் மேற்பட்ட ஒரு வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய மக்களுக்கு நேர் வழியா இருக்கக்கூடிய ஒரு குர்ஆனில் பயன்படுத்துகின்றான் என்றால் அது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. அது ஒரு மனிதனை குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. இந்த ஜும்மாவுல நான் முஃமினா அல்லது முஸ்லிமா அல்லது ரெண்டுமே இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமினுடைய பண்புகளை பத்தி ஏராளமான வசனங்களை, ஏராளமான நடத்தைகளை, அவங்களுடைய செயல்கள் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்குன்னு ஏராளமான செயல்களை சொல்றான். ஆனா நாம இந்த ஜும்மாவுல மூன்றே மூன்று விஷயத்தை தான் பார்க்க போறோம். ஒரே வசனம், ஒரு முஃமின் எப்படி இருப்பான்னா மூன்று நிலைகள்ல இருப்பான். அந்த மூன்று நிலைகளை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாம பார்ப்போம். ஒரு முஃமின்னா யாருன்னா இமாம்கள் சொல்றப்ப ஹுவ ஷக்ஸு அல்லதி யுஸத்தகு, அவங்க உறுதியாக இருப்பாங்க. அவங்களுடைய ஈமான் வல் அகீதா, அவங்களுடைய ஈமான்லையும் அவங்களுடைய அகீதாவிலையும் உறுதியான முறையில இருப்பாங்க. அவருடைய ஈமான் என்ன, அவருடைய அகீதா என்ன? ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையில இருக்காங்க, சஹாபாக்கள் இருக்காங்க. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க, வெண்ணிற ஆடையும் கருகருவென்று முடியோட வராங்க. இந்த ஒரு நபரும் அவர் கிடையாது. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல அமர்ந்து, எனக்கு ஈமான பத்தி அறிவிச்சுதாங்க, ஈமான்னா என்னன்னு எனக்கு அறிவிச்சுதாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஈமான்னா அல்லாஹ்வை நம்புறது, மலக்குகளை நம்புவது, வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவது, விதியை நம்புவது, மறுமை நாளை நம்புவது. இப்போ என்ன பண்றாங்க சொல்றாங்க.
ஒரு முஃமின்னா அவனுடைய அடிப்படை எதுல கட்டப்பட்டிருக்குன்னா இந்த ஈமான்ல கட்டப்பட்டிருக்கும். ஒரு முஸ்லீம்னா அவனுடைய அடிப்படையும் இந்த ஈமான்ல கட்டப்பட்டிருக்கும். இந்த ஈமானுடைய 6 விஷயங்கள் உறுதியாக நம்ப வேண்டக்கூடிய இந்த 6 விஷயத்திலையும் ஏராளமான கூட்டங்கள் வழிகெட்ட கூட்டமா இருக்கு. அல்லாஹ்வை எப்படி நம்புன்னு தெரியாது, மலக்குமார்களை எப்படி நம்புன்னு தெரியாது. அவங்க விளங்கக்கூடிய விஷயம் தவறான முறையில இருக்கும். அதனால விதியை மறுக்கக்கூடிய மக்களை நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம். ரசூல்லா எங்களுடைய நபி கிடையாது, அதிரதியல்லாஹ் அவங்க தான் எங்களுடைய நபி, அவங்களுக்கு வந்த வகையை தான் ரசூல்லா வாங்கிக்கிட்டாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய முஸ்லீம்னு பேரு வைக்கக்கூடிய அவங்களும் தொப்பி அணிஞ்சிருப்பாங்க, அவங்களும் தாடி அணிஞ்சிருப்பாங்க. ஆனா என்னுடைய நபி முகமது கிடையாது, அப்படி அவங்களுடைய ஈமான் இருக்கும். இப்படிப்பட்ட நபர்களும் பார்க்கிறோம். இப்போ முஃமினுக்கும் முஸ்லீமுக்கும் அடிப்படையான ஒரு பேஸ்மெண்ட், அடிப்படையான ஒரு விஷயம்னா அவங்களுடைய அந்த 6 ஈமானுடைய விஷயம் சரியான முறையில ஈமான் கொண்டிருப்பாங்க. சரியான முறைன்னா என்ன அளவுகோல்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி ஈமான் கொண்டிருந்தாங்களோ அதை சஹாபாக்கள் எப்படி விளங்கி அதன்படி புரிஞ்சு எப்படி ஈமான் கொண்டிருந்தாங்களோ அதுதான் சரியான ஈமான். நாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஈமான் கொள்ற விஷயத்துல, மற்ற 6 விஷயங்கள் ஈமான் கொள்ற விஷயத்துல அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில இருக்கும். இப்ப நான் முக்மீன் ஆயிட்டேனா? முக்மீனுக்கும் சரிதான், முஸ்லீமுக்கும் சரிதான். ஒரு அடிப்படை தான். அவங்க ஈமான் கொள்ள வேண்டிய விஷயத்துல உறுதியான முறையில சரியான முறையில சஹாபாக்கள் எப்படி விளங்கி ஈமான் கொண்டாங்களோ அந்த அடிப்படையில ஈமான் கொண்டுருவாங்க. ஆனா நான் முக்மீன் ஆயிட்டேன்னு கேட்டா கிடையாது. இப்ப நான் முஸ்லீம்ங்கிற அந்தஸ்துல இருக்கேன். நான் எப்போது நான் முக்மீன் ஆவேன்? இந்த 3 வசனம் நமக்கு போதுமானது. இந்த 3 வசனத்தை நம்ம படிச்சோம்னா இந்த 3 வசனம் என்னுடைய வாழ்க்கையில நான் எடுத்து அப்ளை பண்றேன். இந்த 3 வசனமும் என்கிட்ட இருக்கா? முஸ்லீம்களுடைய பண்புகளை ஒரு 3 பண்புகளை நம்ம சொல்ல போறோம். இந்த 3 பண்பு என்கிட்ட இருக்கா நான் விசாரிச்சு கொண்டா ஓகே அல்ஹம்துலில்லாஹ். இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இன்னமல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் எப்படிப்பட்டவங்கன்னா அல்லதீன இதா துக்கிர அல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹுவை பற்றியான நினைவுகள் அவங்களுக்கு கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் நடுநடுங்கிவிடும். முதல் பண்பு, அல்லாஹுவை பற்றி அவங்கள்ட்ட சொன்னா, அல்லாஹுவை பற்றி செய்தி அவங்க கேட்டா அவங்களுடைய உள்ளம் நடுநடுங்கிவிடும். இது முதல் பண்பு.
ரெண்டாவதா சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துனா ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. அல்லாஹ்வுடைய வார்த்தை, நேர்வழி என்று சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால், அவர்களை செவித்தாழ்த்தி கேட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். ரெண்டாவது பண்பு. மூணாவது பண்பா ரசூலுல்லாஹி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். தன்னுடைய ரப்ப எல்லா நிலைகளிலும் தவக்கல் வைத்தவர்களாக, சார்ந்தவர்களாக, நம்பிக்கை கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். எல்லா நிலையிலும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த மூணு விஷயம் முஃமினுங்க கூடிய உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். முதல் விஷயத்த சொல்றாங்க, ஒரு முஃமினுடைய முதல் பண்பு, இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபஹும். அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் நடுநடுங்கி விடும். நார்மலாவே அடிப்படையிலே அல்லாஹ்வை பற்றியான செய்தி கேட்டாலே அவருடைய உள்ளம் நடுநடுங்கும். எப்படி நம்ம அதிகமான வரலாறுகளை நம்ம இதுல சொல்லலாம். அடிப்படையில அல்லாஹ் அஞ்சக்கூடிய உள்ளமா தான் ஒரு மனிதனுடைய உயிர் இருக்கணும். எப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, பயணம் செஞ்சு உமர் ரலியல்லாஹு அவங்களும் அவங்களுடைய தோழர்களும் போறாங்க. அங்க ஒரு சிறுவர் ஆடு மேய்ச்சிட்டு இருப்பார். நம்ம எதுவும் வெறும் ஒரு வரலாறா இதை அதிகமான முறை நான் கேட்டிருக்கேன், எனக்கு தெரியும், வெறும் வரலாறா மட்டும் பார்க்கிறோமே தவிர அதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை நாம எடுத்து நம்முடைய வாழ்க்கையில அப்ளை பண்றோமான்னு கேட்டா கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, அவங்களோட தோழர்களோட போறாங்க. ஒரு சிறுவனை பாக்குறாரு, அவர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு, ஆட்டு மந்தைய. அவங்கள்ட்ட கேட்கறாங்க, நாங்க வந்து சாப்பிட போறோம், நீங்களும் வாங்க எங்களோட சாப்பிடுங்க அப்படின்னு கேட்கறாங்க சிறுவர்கிட்ட. இல்ல நான் சாயிமுன், அதாவது நான் நோன்பாளி அப்படின்னு அவர் சொல்றாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியம், என்னடா அவரு பாலைவனத்துல இருக்காரு, ஆடு மேய்க்கக்கூடியவரா இருக்காரு, இப்படிப்பட்ட நிலையிலே அவர் நோன்பு வச்சிருக்காரு, அப்ப இவருடைய ஈமான் நம்ம சோதிப்போம். ஒரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க அவங்கள்ட்ட, இதை போல எங்க உங்க ஆட்டு மந்தையில இருந்து ஒரு ஆடை எங்களுக்கு கொடுங்க, உங்களுடைய எஜமானுக்கு இது தெரிய வேணாம், அதுக்கு நான் பைசா நான் என்ன பண்றேன் கொடுத்துட்றேன், அதே போல அந்த ஆட்டுடைய கறியில இருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த ஆட்டுடைய மந்தைக்கு நான் எஜமான் கிடையாது, என்னுடைய எஜமான் வேற ஒரு ஆளு, நான் கிடையாது, என்னால அது கொடுக்க முடியாது. திரும்பியும் உமர் ரலியல்லாஹு அவங்களை வற்புறுத்துறாங்க, உன்னுடைய எஜமான் தான் பார்க்கலையே, உன்னுடைய எஜமானுக்கு தெரியவா போகுது, ஏன்னா ஆட்டு மந்தை என்பது சாதாரண மந்தை இல்லை, ஒரு ஆடு காணாம தெரியாது, உன் எஜமான் தான் இங்க இல்லையே, நீ கொடுக்கலாமப்பா. அவங்க சொல்றாங்க, ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்க இருக்கான், அல்லாஹ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுட்டு போறாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியம், என்னடா இந்த சிறுவர் அல்ஹம்துலில்லாஹ் ஈமான்ல இந்த அளவுக்கு இருக்காரு. இப்ப நார்மலாவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கிறாங்க கூடிய அச்சம் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலையும் கண்டிப்பான முறையில கட்டாயமான முறையில இருந்தே ஆகணும். அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறப்பட்டாலும் சரிதான், நினைவு கூறப்படலைனாலும் சரிதான், ஒரு முஃமினுடைய பண்பு எப்படி இருக்கும்? எல்லா நிலைகளிலும் நான் தவறு செய்யறேனா அல்லாஹ் என்ன பார்க்கறான், நன்மை செய்யறேனா அல்லாஹ் என்ன பார்க்கறான் அப்படிங்கக்கூடிய ஒரு பண்பு அவருடைய உள்ளத்துல இருக்கணும் கண்டிப்பா. இப்ப இங்க அந்த இறைச்சத்துடைய சிறப்பை பத்தி சொல்லும்போது சொல்றாங்க, அந்த சிறுவர் ஒரு வெறும் ஆடு மேய்க்கக்கூடியவரா இருந்தாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, இந்த எஜமான்ட்ட போறாங்க, அந்த ஆட்டு மந்தையை வாங்கி அந்த சிறுவருக்கு அன்பளிப்பா கொடுக்குறாங்க. இதுதான் இறையச்சத்துடைய சிறப்பு. அவர் நினைச்சிருந்தா அந்த ஒரே ஒரு ஆட்டை மட்டும் கொடுத்துட்டு அதுல இருந்து கொஞ்சம் கறி துண்டு கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்கும், அந்த எஜமானுக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ் என்ன பாக்குறான், அல்லாஹ் நாளைக்கு மறுமையில என்ன புடிச்சிருவாங்கிற அஞ்சத்துல அவர் என்ன பண்றாரு, வேணாம், அதனுடைய சிறப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு கொடுத்தது ஆட்டு மந்தையே அவங்களுக்கு சொந்தப்படுத்தி கொடுத்துட்டான். இதுதான் இறையச்சத்தோட சிறப்பு. இது மட்டும் கிடையாது, நபிமார்களுடைய வரலாறுகள்லையும் நம்ம பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய வரலாறு ஏராளமான வரலாறுகள் நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம். குகைவாசி முன்னாடி காலத்துல வந்து குகைவாசிகளை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். 3 நபர்கள் அவங்க போறப்ப குகையில மாட்டிக்கொள்றாங்க, பாறை அடைச்சிருது. அப்ப அவங்க பிளான் பண்ணி சொல்றாங்க, நம்முடைய வாழ்நாள் ஏதாவது ஒரு நல்ல அமல் செஞ்சிருப்போம், அதை நம்ம அல்லாஹ்ட்ட முறையிட்டு நம்ம அல்லாஹ்ட்ட தேடினோம்னா பாவம் மன்னிப்பு அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், அதை நவுத்திடுவான், அந்த கஷ்டத்துல இருந்து திருப்பிடுவான். அதுல ஒரு நபர் சொல்றாரு, நான் என்னுடைய சொந்தக்கார பெண்மணி எனக்கு ரொம்ப விருப்பம், அவளை தவறான முறையில அடையணும்னா எனக்கு விருப்பம், அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அமைச்சு கொடுத்தான். எந்த அளவுக்குன்னா நாங்க நெருங்கிட்டோம், விபச்சாரம் பண்ண நெருங்கிட்டோம். அந்த டைம்ல அந்த பெண்மணி சொல்றா, அல்லாஹ்வை நீங்க அஞ்சு கொள்ளுங்க. உடனே அந்த சமயத்துல அப்படியே அப்படியே விட்டுட்டு அந்த மனிதர் வெளியே வராரு. இதற்கான சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது அந்த கஷ்டத்துல இருந்து யாராவது ஒரு ஆள் பாறையை நவுத்துனாதான் அந்த பாறை நவுறும். இவங்க 3 பேராலும் சேர்ந்து நவுத்த முடிஞ்சாலும் நவுத்த முடியாது. ஆனா அப்படிப்பட்ட கஷ்டத்துல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள காப்பாத்தினா இறையச்சத்துடைய வெளிப்பாடு. இப்படின்னு சொல்லணும்னா நம்ம ஏராளமான வரலாறுகள் நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம், படிக்கிறோம். இப்ப என்னட்ட உள்ள கேள்வி என்ன, என்னை நானே கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி என்ன, நான் எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மனிதனா இருக்கனா? ரொம்பலாம் போவேணாம். நேத்தி நைட்டு காயல்பட்டத்தை தூத்துக்குடி மாவட்டம் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லப்பட்டது, அப்படிதானே? இப்ப நான் என்ன நானே கேட்டுக்கணும், ஒருவேளை அல்லாஹ் நாடி இந்த நகரை அழிச்சிருந்தானா நான் என்னுடைய லாஸ்ட் இரவை எப்படிப்பட்ட முறையில கழிச்சிருக்கேன்? என் மீது கடைசி அந்த இஷாவுடைய தொழுகையை நான் தொழுதனா, அல்லது பாவங்களை செஞ்ச நிலையில நான் அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுனா? இப்படியான கேள்வி எனக்குள்ள வரணும். ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அருள் இது, அது மழை என்பது அல்லாஹ்வுடைய அருள். அதே போலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழையை வைத்து ஒரு சமுதாயத்தையே அழிச்சிருக்கான். இப்ப நம்முடைய கேள்வி நம்ம மனசுக்குள்ள என்ன வரணும்? அதிகமான மழை வருதா, அல்லாஹுவை அதிகமாக அஞ்சு கொள்ளணும். தொழுவலையா தொழுவேன், இனிமேல் என்ன பண்ண போறான், தொழ போறோம்னு நீங்க தொழுக நிய்யத்தை வைங்க, அதுக்கான கூலி எல்லாருக்கும் என்ன பண்ணுவான், கொடுப்பான். ஆனா எதுவுமே இல்லாத நிலையில நீ ரெட் அலர்ட்டா சொல்லு, புயலா எதா இருந்தாலும் சரிதான், நான் என் இஷ்டப்படிதான் என்ன பண்ணுவேன் இருப்பானா? நம்முடைய நிலை அல்லாஹ்விடத்துல ரொம்ப மோசமான நிலையா இருக்கும். இப்ப ரெண்டாவது விஷயமா சொல்றாங்க, ஒரு முஃமினுடைய பண்பு எப்படிப்பட்டதுன்னா, வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹு ஈமானா. குர்ஆன் வசனம் அவங்கள்ட்ட சொல்லப்பட்டா அவருடைய ஈமான் அதிகரிக்கும். அடிப்படையிலே குர்ஆன் வசனம் என்பது ஈமானை புதுப்பிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. உமர் ரலியல்லாஹு அவங்களோட வரலாறு நம்ம பார்க்கிறோம். அவங்க இஸ்லாத்து வந்ததுக்கு காரணம் தாஹா அவங்களுடைய தங்கச்சி என்ன பண்றாங்க, அவங்களுடைய சகோதரியும் அவங்களுடைய மருமகன் அவங்களுடைய மாப்பிள்ளையும் உட்காந்து வீட்டுல குர்ஆன் வசனம் ஓதிட்டு இருக்காங்க. அதை கேட்டு அவருங்க என்ன பண்றாங்க, மனம் மாறி இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய மக்களை நாம என்ன பண்றோம், பார்க்கிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களுக்கு மத்தியில ஏராளமான வரலாறுகள் இருக்கு. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா மதீனா மாநகரில ஏராளமான பேரிச்சன் தோட்டங்களுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. அதுல விருப்பமானது பைருஹா, அல்லாஹ்வுடைய வசனம் இறங்கப்படுது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் ஒருபோது நன்மை செஞ்சவங்களா ஆக மாட்டீங்க, உங்களுடைய விருப்பமான சொத்திலிருந்து நீங்கள் தர்மம் செய்யாத வரை நீங்க ஒருபோது தர்மம் செஞ்சவங்களா நன்மை செஞ்சவங்களா ஆக மாட்டீங்கன்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட நேரா போறாங்க, ரசூலுல்லாஹ் இந்த வசனம் இறங்கப்பட்டதா, இதுதான் எனக்கு விருப்பமான சொத்து, இதை நீங்க வச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு இது வேணாம், உன்னுடைய உறவுகளுக்கு நீ என்ன பண்ணு, அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செஞ்சுடு. சஹாபாக்களுடைய உள்ளத்துல குர்ஆன் வசனம் மாற்றத்தை கொண்டு வந்தது. இதை விட இன்னும் ஒரு பெரிய வசனம் என்னன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்திலே மதுவை வந்து ஹராமாக்கல, ஈமான் கொண்ட நிலையில மதுவை அருந்திக்கிட்டு தொழுகக்கூடிய சஹாபாக்கள் நம்ம என்ன பண்றோம், பாக்குறோம். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்குறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜுசும் மின் அமலி ஷைத்தான். நிச்சயமாக மது குடிப்பது என்பது அது ஷைத்தானுடைய அமலாக இருக்கு. அதை சொல்லிட்டு சொல்றான், ஃபஜ்தனிபூஹு, அதை நீங்க விட்டுடுங்க, லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அதை நீங்க விட்டுட்டா நீங்கள் வெற்றி அடைஞ்சவர்களாக ஆகிடுவீங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்குன உடனே அந்த மதீனா மாநகர அந்த வரலாறுல விசாரிக்கிறாங்க, வரலாறுல வர்ணிக்கிறாங்க. எல்லாரும் சகாபாக்கள் போறாங்க வீட்டுக்கு. அவங்களுடைய நம்ம சாதாரண பாட்டில் எல்லாம் இருக்காது, அங்க பீப்பாய் பீப்பாயா என்ன பண்ணுவாங்க, சகாபாக்களுடைய அந்த வீட்டுல அடுக்கியிருந்த எல்லாத்தையும் எடுத்து வீதியில போட்டு உடைக்கிறாங்க. அந்த வீதி அன்றைய தினம் மது ஆறுகளாக காட்சி அளித்தது அப்படின்னு வரலாறு நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம். நமக்கும் எந்த அளவுக்கு சகாபாக்கள் இருந்தாங்கன்னா, அப்ப மது அருந்திருந்த சகாபாக்கள் தன்னுடைய கையை வாயில விட்டு வாந்தி எடுக்கிறாங்க அந்த மதுவை. அந்த அளவுக்கு சகாபாக்களுக்கு மத்தியில குர்ஆன் வசனம் ஈமானை அதிகப்படுத்துதுன்னா நமக்கு மத்தியில எப்படி இருக்கு? குர்ஆனை வாங்கி செல்ஃப்ல வைப்போம், அதை ரமலான் மாதத்துல வீடு கிளீன் பண்ணுவோமா? அப்ப எடுத்து தூசி தட்டிட்டு திரும்பி அதே இடத்துல பத்திரமா என்ன பண்ணுவோம்? குர்ஆன் நம்ம என்ன பண்றோம், பாதுகாக்கிறோமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கல்புல பாதுகாக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு பேஜ நைட்டு ஃபுல்லா உட்காந்து நான் என்ன பண்ணுவேன், மொபைலை ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பேன், நியூஸ் பேப்பர் படிப்பேன், மற்ற மற்ற கதை புத்தகங்கள் படிப்பேன், எல்லாம் நான் படிப்பேன். ஆனா குர்ஆன் வசனக்கும் எனக்கும் ஒத்தே வராது. எனருமை இஸ்லாமிய சகோதர சகோதரர்களே, நம்முடைய நிலை எப்படி இருக்கு? குர்ஆன் வசனத்துக்கும் குர்ஆனுக்கும் நமக்கு உள்ள தொடர்பு எப்படி இருக்கு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை இந்த துன்யாவுக்காக இருக்கு. எனருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மூன்றாவது பண்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவங்க எல்லா நிலையிலும் சரிதான், கஷ்டமா துன்பமா நோயா திருமணமா எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு நஷ்டமா இருந்தாலும் சரிதான், அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹுவை தவக்கல் வைத்தவாக இருப்பாங்க. முழுக்க முழுக்க அல்லாஹுவை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. தவக்கலுக்கு அதிகமான சிறப்பை சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. யார் தவக்கல் உடையவங்களா இருப்பாங்களோ, எல்லா நிலையிலும் என்ன சார்ந்து இருப்பாங்களோ அவங்க நான் விரும்புறேன்னு சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இது ஒன்னே போதும் தவக்கலுக்கு எடுத்துக்காட்டா. மூசா அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடி ஃபிரௌனுடைய படை, முன்னாடி செங்கடல், அவ்வளவுதான் மரணம், வேற வழியே இல்லை, வேற எதுவுமே இல்லை, தப்பிக்க முடியாது.
அந்த தோழர்கள்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க நல்லா இருந்தாங்க, எங்களை இப்படி இழுத்துட்டு வந்து மாட்டி விட்டுட்டீங்களே, அவ்வளவுதான், ஃபிரௌனுடைய கையில நம்ம என்ன பண்றோம், எல்லாரையும் கொன்னுடுவான். அப்ப மூசா அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க ஒரு வார்த்தையை, ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. கால மூசா அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல் நீங்க சொல்லுங்க, இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், என்னுடைய இறைவன் என்னுடன் இருக்கின்றான், என்னுடைய இறைவன் என்னுடன் இருக்கின்றான். அதே போல சேம் ஒரு விஷயம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சௌருடைய குகை, அதாவது மக்காவிலேருந்து மதீனாவுக்கு தப்பி ஓடும் போது எதிரிகள் விரட்டுறாங்க. அந்த டைம்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் சௌருடைய குகையில போறாங்க. அந்த இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு பயப்படுறாங்க, ஐயோ அவங்க எங்களை கண்டுபிடிச்சிருவாங்க, நம்மளை கொல்லப்பட வராங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்றாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. நீ அபூபக்கரே நீங்க பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோட இருக்கிறான். இந்த குகையில நீங்களும் நானும் மட்டும் இல்ல, அல்லாஹ் நம்ம கூட இருக்கான். எப்படிப்பட்ட நிலை, கொஞ்சம் குனிஞ்சு பார்த்தா அவங்க இருக்கக்கூடிய இடம் தெரியும், குகையை விட்டு வேற எங்கேயும் தப்பிக்க முடியாது. மரணத்துடைய விளிம்பு, மூசா அலைஹி வஸல்லம் மரணத்துடைய விளிம்பு, அந்த நேரத்திலே அல்லாஹுவை தவக்கல் வைத்தவர்களாக இருந்தாங்க. நம்முடைய நிலை மழை ரெட் அலர்ட்னு சொல்லியாச்சு, நான் தயார் பண்ண வேண்டியதெல்லாம் வீட்டில் வந்து தண்ணி பூராத அளவுக்கு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவேன், எல்லாத்தையும் பண்ணியாச்சு. அதையும் மீறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை அழிக்கணும்னு நாடிட்டா கண்டிப்பான முறையில் அழிச்சிடுவான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா எத்துணை நபர்கள் முஃமினாக, எத்துணை நபர்கள் முஸ்லீமாக, எத்துணை நபர்கள் காஃபிராக மரணிக்க போறோம். எனருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த மூணு பண்பு போதும் நான் யாருன்னு என்பது எனக்கு அறிவிக்க. ஒருவேளை நேற்று நைட்டு மரணம் வந்திருந்தா இஷாவுடைய தொழுகையை தொழுல, எந்த தொழுகையும் நான் தொழுல, ஹராமான முறையில இருக்கேன், அல்லாஹ்வுடைய கல்வி என்கிட்ட இல்லை, குர்ஆனுடைய நான் எதுவும் ஓதுவதும் கிடையாது, இப்படிப்பட்ட நிலையில என்னுடைய மரணம் வந்திருந்தா நேத்தி என்னுடைய நிலை என்ன? என்னுடைய கபூர் நல்லபடியா இருந்திருக்குமா? என்னுடைய மறுமை வாழ்க்கை நல்லபடியா இருந்திருக்குமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிலாம் உங்களுக்கு அத்தாட்சியை கொடுக்கணுமோ, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி எதுக்காக, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி எதுக்காக அவன் வச்சிருக்கானா, அல்லாஹ் ஒருத்தன் என்னுடைய இறைவன் இருக்கான், அவனை எல்லா நிலையிலும் பயப்படணும், அதுக்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தாட்சியை கொடுக்குறான். மழை என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியா இருக்கு. ஆனா அதை பார்த்து எத்தனை நபர்கள் என்னுடைய உள்ளத்துல ஈமான் அதிகரிக்கக்கூடியதா இருந்துச்சு. எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரி, நம்மை நாமே விசாரித்துக் கொள்ள வேண்டும். ஒரு முஃமினுடைய மரண நிலையை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்தி, நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சு கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீமாக அன்றி முஃமினாகவே அன்றி நீங்கள் மரணித்து விட வேண்டாம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பண்ணும் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அதாபன்னார்.
கீழே ஓப்பன் இருக்குதா? கீழே ஓப்பன் இருக்குதா? இடையில கீழே போய்.
ஆண்களா? இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஜும்ஆவுடைய முதல் உரையில் முஃமின் என்றால் யார், முஃமினுடைய பண்புகள் எப்படிப்பட்டது, நம்முடைய நிலை என்ன, இப்படியான விஷயத்தை நாம பார்த்தோம். இறுதியாக முஸ்லிமுடைய மரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மரண படுக்கையில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் வீட்டுக்கு போறாங்க. இந்த வாலிபர் மரண படுக்கையில இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில ரசூலுல்லாஹ் போய் சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, உங்களுடைய நிலை இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இப்போ நான் அல்லாஹ்வின் மீது ஆதரவும் வைக்கிறேன், என்னுடைய பாவங்கள்லாம் மன்னிச்சு என்னை சொர்க்கத்துக்கு விட்டுருவான்னு ஆதரவும் வைக்கிறேன். அதே போல என்னுடைய பாவங்கள் செஞ்ச இந்த உலகத்துல அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிச்சிருவானோ, தூக்கி நரகத்துல போட்டுருவானோ என்ற பயமும் எனக்கு இருக்கு. ஆதரவும் இருக்கு, பயமும் எனக்கு இருக்கு இப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருடைய மரண தருவாயில் இந்த ரெண்டு நிலை இருக்கின்றதோ அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவான், என்னை சொர்க்கத்தில் விட்டு விடுவான் என்ற ஆதரவு, அல்லாஹ் மீது ஆதரவு வைத்த நிலையில், அதே போல் அல்லாஹ் நான் இந்த உலகத்தை செஞ்ச பாவத்தை தண்டிச்சிடுவான், நரகத்தை தூக்கி போட்டுருவான் என்ற பயமும் யாருடைய மரண தருவாயில் இருந்து அப்படியே மரணிக்கின்றார்களோ அவருடைய நிலையை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க எதை ஆதரவு வச்சாங்களோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துடுவான். எதை ஆதரவு வச்சாங்க? என்னுடைய பாவத்தை மன்னிக்கணும், சொர்க்கத்துல அனுமதிக்கணும், அதை விட்டுருவான். அதே போல எதை விட்டு பயந்தாங்களோ அதை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்துருவான். எதை விட்டு பயந்தாங்க? என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் செஞ்ச பாவத்துக்கு தண்டிச்சிருவானோ, அதுக்கு தூக்கி நரகத்துல போட்டுருவானோ, இதை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாத்துடுவான். என்னுடைய மரண தருவாயில உங்களுடைய மரண தருவாயில இந்த ரெண்டு நிலையும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணணும், உங்களுக்கும் எனக்கும் தந்தரவனாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இடம் இல்லாத சகோதரர்கள் கீழே ஓப்பனில் தான் இருக்குது, அது ஆண்களுக்காக தான். அங்கே என்ன பண்ணுங்க, தொழுகைக்காக உங்களுடைய அணிகளை சரி செய்து கொள்ளுங்கள்.